அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் 2024ஆம் வருடம் செப்டம்பர் மாதம் 2ஆம் தேதி திங்கட்கிழமை. இன்றைக்கு வந்த தினமலர் நாளிதழில் உள்ள kurukezhuthu புதிர் போட்டியை இப்போ எழுதப் போகிறோம். மேலிருந்து கீழ் 2. தொட்டால் ஷாக்கடிக்கும் டேஷ் சாரம். மின்சாரம். மீ இன் தான் போடணும் இங்கே. மின்சாரம். 1. மேலிருந்து கீழ். அடாவடித்தனம் செய்பவன். அடாவடித்தனம் செய்பவன் ரவுடி. 3 எழுத்து ர உ டி ரவுடி. 6. வலமிருந்து இடம். ராமேஸ்வரம் அருகில் கடலில் மூழ்கிய ஊர் தனுஷ் டேஷ் தனுஷ் கோடி. டி இருக்கு, கோ மட்டும்தான் போடணும். இடமிருந்து வலம். 9. டேஷ்லிருந்து புறப்பட்டது அம்பு. டேஷ்லிருந்து வில்லிலிருந்து. வில்லு தான் எழுதணும். வி இல்லு. இப்போ இது ஆன்சர் வந்திருக்கு. இது என்னதுன்னு பார்த்துருவோம். 6. மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 6. ஆலயம் வேறு சொல் டேஷ் இல். டேஷ் இல்லைன்னா கோவில். கோவில் கோவில். அப்போது இங்கே என்னது வரும்? ரா மீ இருக்குது. 1. இடமிருந்து வலம். மகிழ்ச்சி தருவது ரா மீ இருக்குது. அப்போது ரம்மியம். ரா இம் மி எ இம் ரம்மியம். 5. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 5. தொலைபேசியை எடுத்தவுடன் சொல்லும் முதல் சொல் ஹலோ. ஹலோ. 3. இடமிருந்து வலம். தொங்கட்டான். தொங்கட்டான். லோ இருக்கு. லோலாக்கு. லோ லா இக்கு லோலாக்கு. 4. மேலிருந்து கீழ். விரோதம். விரோதம் கூல ஆரம்பிக்குது. குரோதம். கு ரோ த இம் குரோதம். 10. கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 10. அச்சம் தலைகீழ். தலைகீழாக இருக்கான். அப்போது கிளி. ரெண்டே எழுத்து தான். கி லி கிளி. 10 இடமிருந்து வலம். முகத்தளவை 1 திரவங்களை அளக்க பயன்படுவது. திரவங்களை எப்படி அளந்து தருவாங்க? லிட்டர் கணக்கில். லீ இருக்கு. இ லீ இட் ட இர் லிட்டர். 11 கீழிருந்து மேல். மாடுகளின் காலனி டேஷ் இம். மாடுகளின் காலனி டேஷ் இம்னா லாடம். லா லா மட்டும்தான் போடணும் இங்கே. லாடம், லா ட இம் இருங்க, இங்கே இருக்குது லாடம். அப்புறம் 11, 11 இல்லை 12 வலம் இருந்து இடம். அந்நியன் கடைசி எழுத்து இல்லை. அந்நியன் அயலான். அ ய அ ய லா இன் கடைசி எழுத்து இல்லைன்ட்டாங்க. ஓகே. 12, 12 மேலிருந்து கீழ். திருவிழாக்களில் வெடிக்கும் வெடி. திருவிழாக்களில் வெடிக்கும் வெடி அதிர்வேட்டா. அதிர் அதிர் வே இட்டு அதே தான் இருந்தாலும் 21 என்னது? 21 வலம் இருந்து இடம். லட்டு இப்படியும் மக்கள் அழைப்பர். லட்டுனா லாடு. லாடு. மேலிருந்து கீழ் 18 பெண்கள் குச்சி வைத்து ஆடும் ஆட்டம் ஒன்று டேஷ் இட்டம். கோலாட்டம். கோ மட்டும்தான் போடணும். லா இருக்கு, கோலாட்டம். 18 வலமிருந்து இடம். அரசர் கட்டுவது. அரசர் என்ன கட்டுவாங்க? கோட்டை தான் கட்டுவாங்க. கோ இருக்குது, இட்டு டை தான் போடணும், கோட்டை. 16 வலமிருந்து இடம். செடிக்கு தேவையான நீர் இதன் வாயிலாக உறிஞ்சப்படுகிறது. வேர். வே இர் வேர். 12 மேலிருந்து கீழ். மேலிருந்து கீழ் 12 திருவிழாக்களில் வெடிக்கும் வெடி அதிர்வேட்டு. ஆ இருக்கு, தி இர் வே இட்டு அதிர்வேட்டு. இடமிருந்து வலம். 15 அவன் துன்பத்தை தீர்க்க இது சொல்ல எவரும் இல்லை. ஆறுதல். ஆ ரு த இல் ஆறுதல். 14 வலமிருந்து இடம். அழகு நிலையம் ஆங்கிலத்தில் பியூட்டி டேஷ். Beauty parlour. பா இர் இருக்கு, ல இர் பார்லர். இப்போ இது என்னது ஆன்சர் வந்திருக்குன்னு பார்த்துருவோம். 17 கீழிருந்து மேல். கீழிருந்து மேல் 17 தையல்காரர் ஆங்கிலத்தில் எழுத்து மாறியுள்ளது. டெய்லர். டை ல இர் எழுத்து மாறி வந்திருக்கு. ஓகே. அப்புறம் 19 இடமிருந்து வலம். போஸ்ட் கார்டு தமிழில் போஸ்ட் கார்டு அஞ்சல் அட்டை.
அ இன் ச இல் அ இட்டை, அஞ்சல் அட்டை. 20. கீழிருந்து மேல். டேஷ் காலத்தில் என பெரியோர் கதை சொல்ல கிளம்புவர். அந்த காலத்தில் ஆ இருக்கு, த இருக்கு, இந்து தான் போடணும். அந்த. அப்புறம் 7. இடமிருந்து வலம். போதை, போதை. லாகிரி, லா கிரி, லாகிரி. ஓகே. 8. மேலிருந்து கீழ், மேலிருந்து கீழ் 8. சோலார் பவர் தமிழில் டேஷ் சக்தி. சோலார் பவர் தமிழில் சூரிய சக்தி. சூ தான் போடணும். சு இர் ய, சூரிய சக்தி. அப்புறம் 15. கீழிருந்து மேல். விருப்பம், விருப்பம்னா ஆவல். ஆ வ இல், ஆவல். 13. வலமிருந்து இடம். டேஷ் முத்தமிட்டால் சரியாக இல்லை. கன்னத்தில் முத்தமிட்டால். க என்ன இத்தி, க இன் ந இத் தி இல், இல் இங்கே இருக்குது. கன்னத்தில், அதான் சரியாக இல்லைன்ட்டாங்களா? கன்னத்தில். 19. கீழிருந்து மேல். அவப்பெயர் தீய குணம். அ தீ இருக்கு. அப்போது அப கி இ இத்து, இத்து தான் இங்கே வரணும். இந்த இது மாற்றிருக்கு. அ ப கி இர் இத்து. சாரி, இங்கே தான் இத்து வரணும், இங்கே தீ வரணும். இதை எழுதிடுவோம் முதல்ல. அ ப கி இர் இத்தி. இது வந்து இத்து. அப்போ இது 13. வலமிருந்து இடம். கன்னத்தில் முத்தமிட்டால். அதுவும் சரியாக இல்லைனாங்களா? க இன்ன இத்து தி இல், கன்னத்தில். ஓகே, கன்னத்தில் முத்தமிட்டால். இப்போ எல்லாமே kurukezhuthu புதிர் போட்டு எழுதி முடிச்சிட்டோம். செக் பண்ணிடுவோம். இடமிருந்து வலம் எழுதிட்டோம், வலம் இருந்து இடம் எழுதி முடித்தோம். அரசர் கட்டுவது கோட்டைன்னு எழுதிட்டோம். மேலிருந்து கீழ் எழுதி முடிச்சிட்டோம். கீழிருந்து மேல் அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இன்றைய kurukezhuthu புதிர் போட்டி அனைத்தும் எழுதி முடிச்சிட்டோம். இதை எல்லோரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.